வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர் சரிவில் காணப்படுது. இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து ஆரம்பிச்சது வந்து சரிவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கடந்த 10-15 நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் ஏற்றம் இல்லாமையே தங்கத்தோட விலை போயிட்டு இருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அதே போல் இன்னைக்கு தங்கத்தோட விலை மதியத்து நிலவரத்தில் என்ன மாதிரி இருக்குங்கிறதையும் நம்ம இப்பயே பார்த்துடலாம். ஒரு கிராம் வெள்ளி விலை நேற்றுக்கு 90 ரூபாய் வந்தது, 10 பைசா விலை சரிஞ்சு 89 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 720 இருந்தது, 80 பைசா விலை சரிஞ்சு 719 ரூபாய் 20 பைசாவாக இருக்குது. வெள்ளியோட விலை இன்னைக்கு ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேலும் இந்த வாரத்தில் 86,000லேருந்து 88,500ங்கிற விலை நிலவரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்கு. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 7,276 இருந்தது, 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7,275 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,208 இருந்தது, 8 ரூபாய் விலை சரிஞ்சு 58,200 காணப்படுது. இதுல மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னா 55,500லேருந்து 56,980 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை 22 தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,669 இருந்தது, 1 ரூபாய் விலை சரிஞ்சு 6,668 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,352 இருந்தது, 8 ரூபாய் விலை சரிஞ்சு 53,344 இருக்கு. இதுலயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுன்னு பார்க்குறப்போ இப்போ 53,000 இருக்குது. நம்மளுக்கு வந்து 49,950லேருந்து அதிகபட்சமாக 50,750 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் தொடர் சரிவில் காணப்பட்டதுனாலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் நமக்கு $2,500 தாண்டி ஒரு அவுன்ஸ் போன காரணத்தினாலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சிறு அதிரடி ஏற்றம் இருக்கலாம் தங்கத்தோட விலையில. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிகமான ஏற்றம் தான். மேலும் இந்த வாரத்தில் தங்கம் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கு. இந்திய பங்குச்சந்தை சரிவில் காணப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குஜராத்தை சேர்ந்த ஒரு பங்கு வந்து செம்மையாக முன்னேறிட்டு இருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். குஜராத் ஸ்டேட் பெட்ரோலியம் லிமிடெட் மற்றும் குஜராத் ஸ்டேட் பெட்ரோலியம் கார்பரேஷன் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் குஜராத் கேஸின் இணைப்புக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதை அடுத்து இதன் பங்குகள் இன்று ஒரே நாளில் 10% உயர்ந்து அப்பர் சர்க்கியூட் நிலையை அடைந்துள்ளது. இதுபோல் பங்குகள் அப்பர் சர்க்கியூட் நிலையை அடையும் போது அந்த பங்குகள் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உருவாகியுள்ளது. இதுபோல் சில பங்குகள் அவ்வப்போது ஏற்றம் அடையும் பொழுது நமக்கு இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் பங்குகளில் நீங்கள் முதலீடு செய்யும் பொழுது அதிக லாபங்களை குறுகிய நாட்களில் எடுக்க முடியும். இது வட்டியிலான முதலீடான தங்கத்தில் பெறுவது மிக மிக கடினமான ஒன்றாக பார்க்கப்படும்.